அன்னைக்கு நள்ளிரவு பாண்டிங்கிறவன் வேலை இல்லைன்னு புலம்பிக்கிட்டு இருந்தான்.
ச்சே, என்னதான் பண்ணுறதுனே தெரில. காசும் கையில் நிற்க மாட்டேங்குது, வேலையும் கிடைக்க மாட்டேங்குது, சாப்பாடை கூட முடிய மாட்டேங்குது. ச்சே.
அந்த சைடு வந்த பெரியவர் ஒருவர் அவன் புலம்பிக்கிட்டு இருக்கிறத பார்த்தாரு.
தம்பி, என்னாச்சுப்பா உனக்கு? இங்கே நின்று புலம்பிக்கிட்டு இருக்கிற, ஏதாவது பிரச்சனையா? நீ புலம்புறத பார்த்தா உனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும் போல, சொல்லு. அதை ஏயா கேட்குறீங்க? வேலையே ஒன்றும் அமைய மாட்டேங்குது. நானும் போகிற இடம்லாம் நிரந்தரமாக இருக்கலான்னு பார்க்குறேன், ஆனால் நிரந்தரமாக இருக்க முடியல. ஏதாவது பிரச்சனை வந்துடுது. என்னதான் பண்ணுறதுன்னு தெரில. கையில் காசும் இல்லை, அதான் புலம்பிக்கிட்டு இருந்தேன். இவ்வளவு தானே விஷயம்? நான் சொல்லவா அதுக்கு வழி? நம்ம பக்கத்து ஊர் முச்சந்தியில் ஒரு மாளிகை மாதிரி ஒரு வீடு இருக்கு, பார்த்துருக்கியா? அந்த வீட்டுக்கு பராமரிக்கிறதுக்கு ஆள் தேவையாம். நீ வேணா போ, அந்த அம்மாட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். என்ன? அப்படிங்களாயா? அப்பனா ரொம்ப நல்லதுயா. இப்போவே ஃபோன் போட்டு சொல்லுங்க. நான் அந்த அம்மா வீட்டுக்கு போகிறேன். எனக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும், நான் நிம்மதியாக இருப்பேன். சரிப்பா, நீ கிளம்பி இப்போவே போ, அவங்க இப்போவே சேர்த்துக்குவாங்க. நான் நீ போகிறதுக்குள்ளே அவங்களுக்கு ஃபோன் போட்டு சொல்லிடுறேன். என்ன?
அவனும் அந்த மாளிகை வீட்டை போய் பார்க்கலான்ட்டு போனான்.
நல்ல பெரிய வீடாத்தான் இருக்கு. ஏக்கா, ஏக்கா, யாராவது இருந்தா வாங்கக்கா. ஏக்கா. பா, இவ்வளோ பெரிய பங்களா வீடா? இந்த பங்களா வீட்டை நம்ம பராமரிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிருமே. பரவாயில்ல, பராமரிப்போம். யாரு நீ? எதுக்கு என் வீட்டுக்கு வந்திருக்கிற? என்ன பிரச்சனை உனக்கு? தூங்கிக்கிட்டு இருந்த என்ன நிம்மதியாக கூட தூங்க விட மாட்டியா? இப்படி கத்தி கத்தி கூச்சலிட்டா என்னால் நிம்மதியாக கூட தூங்க முடியல. ஐயோ, எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? உங்ககிட்ட அந்த ஐயா ஃபோன் போட்டு சொன்னாரா இல்லையா? உங்கள் வீட்டுக்கு வேலை பார்க்க வந்திருக்கிறேன். அவர்கிட்ட வேணா ஒரு தடவை ஃபோன் போட்டு கேளுங்க, சொல்கிறேன்னு சொன்னார். ஓஹோ, அது நீதானா? அந்த ஆள் என்கிட்ட ஃபோன் போட்டு சொன்னையா இந்த மாதிரி ஒருத்தன் வேலைக்கு வருவான்னு. நீதானாக்கும் அது? சரி சரி, வீட்டுக்குள்ளே வந்து வேலையை பார்க்க ஆரம்பி, காலம் தாழ்த்திக்கிட்டே நிற்காத
அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க.
இங்கே பாரு, இதுதான் ஹாலு. இதை நல்லா தொடச்சி சுத்தமாக வச்சுக்கணும். சுத்தம் இல்லைன்னா எனக்கு சுத்தமாக பிடிக்காது, சரியா? நல்லா தொட. அதெல்லாம் நான் நல்லா தொடச்சிருவேம்மா, நீங்கள் கவலையே படாதீங்க. என் வேலையில் நல்லா சுத்தம் இருக்கும். நீங்கள் போய் தூங்குங்க, நான் வேலை பார்த்துட்டு வந்துடுறேன்.
அவங்களும் மேலே ஏறி போய் தூங்கலான்னு கிளம்பிட்டாங்க.
இந்த அம்மா பயங்கரமான ஆளாக இருக்கும் போல, நல்லா மிரட்டி வேலை வாங்குது. சரி, நமக்கு என்ன, வேலையை பார்க்க ஆரம்பிப்போம்
அப்படின்னு அவன் வீடெல்லாம் கூட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அவனுக்கு திடீர்னு ஒரு அழுக்குரல் சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தது.
அம்மா அம்மா அம்மா
அம்மா.
அவனும் சாதாரண சவுண்டுன்னு விட்டுட்டு இருந்தான். பார்த்தா அது ரொம்ப கேட்க ஆரம்பிக்கவும் அவன் திகச்சு போய் நின்னுட்டான்.
அட, என்ன சத்தம் இது? என்னென்னமோ சத்தமெல்லாம் கேட்குது. பேசாம அந்த அம்மாட்ட போய் என்ன சத்தம் கேட்குதுன்னு கேட்டுருவோம். ஏதோ குழந்தை அழுகிற மாதிரியே இப்படி சத்தம் கேட்டுட்டே இருந்தா எனக்கு பயமா இருக்காதா?
அவளோட பெட்ரூம்ல போய் அவளை எழுப்பலான்ட்டு போனாவேமா.
அம்மா அம்மா கொஞ்சம் எந்திரிங்கம்மா, பயமா இருக்கு. இந்நேரத்துல என்ன உனக்கு பிரச்சனை? என்னை நிம்மதியா தூங்க விட மாட்டியா? அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கம்மா. ரொம்ப நேரமா ஏதோ ஒரு குழந்தை அழுகிற மாதிரியே சவுண்டு கேக்குது. அதுவும் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்குமா. என்னான்னு பாருங்க, எனக்கு பயமா இருக்கு. அப்படியா? அது வேற யாரும் இல்லை, என்னோட குழந்தை தான். நான் போய் அவளை சமாதானப்படுத்திக்கிறேன், நீ உன் வேலையை பாரு
அப்படின்னு எந்திரிச்சிட்டு அவங்க வேக வேகமாக கிளம்புனாங்க.
அட, இந்த அம்மாவுக்கு குழந்தை வேற இருக்கா? இன்ன வரைக்கும் என் கண்ணில் படவே இல்லை. போய் நம்மளும் அந்த குழந்தைய பாத்திர வேண்டியதுதான்.
அந்த அம்மா பின்னாடியே போனான். அந்த அம்மா ஆனால் வீட்டை விட்டு வெளியே போனாங்க.
என்னது குழந்தை அழுகுதுன்னு சொல்லிட்டு இந்த அம்மா அப்பா சட்டு வெளியே போகுது. இங்க எங்கேயாவது ரூம்குள்ளே தான் படுத்திருக்குன்னு பார்த்தா வெளியே போயிட்டு இருக்குது.
அவங்க நேராக கல்லறைக்கு போனாங்க. அந்த பொண்ணு அங்கே உட்காந்து அழுதுட்டு இருந்தது. அவங்களோட குழந்தை பேயா உட்காந்து அங்கே அழுதுட்டு இருந்தது.
தேவி தேவி, எதுக்காக இப்ப அழுதுகிட்டு இருக்க? என்னாச்சு?
உங்க கூட நான் இனிமேல் பேச மாட்டேன். என் கூட இனிமேல் பேசாதீங்க.
தேவிமா, என்னாச்சுன்னு சொன்னாதானே தெரியும். நீ என்னாச்சுன்னு சொல்லு, அதுக்கான இதை நான் சொல்றேன் உனக்கு. என்னது இது? இந்த பொம்பளை ஏதோ குழந்தை பேய் மாதிரி இருக்குது, அந்த குழந்தைகிட்ட பேசிக்கிட்டு இருக்கு. கடவுளே, இது பேய் கூட பேசிக்கிட்டு இருக்குது. தேவி, நான் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கும் அழுகக்கூடாது. உனக்காண்டி தான் நான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்படி அழுதேனா என் மனசு உடஞ்சிராதா?
அம்மா, எனக்கு குடிக்க தாகமா இருக்கு. மனுஷனோட ரத்தத்தை குடிக்கணும்னு ஆசையா இருக்குது. உங்ககிட்ட கேட்டு எத்தனை நாள் ஆச்சு, இன்ன வரைக்கும் எனக்கு கொண்டு வந்து கொடுக்கல. அதனால தான் நான் அழுதுகிட்டு இருந்தேன். எனக்கு இப்பவே வேணும்மா.
நீ பயப்படாதம்மா, அதுக்காக தான் ஒருத்தனை நான் வேலைக்கு சேர்த்துருக்கேன். அவனை காலையிலேக்குள்ளே கொன்று அவனோட ரத்தத்தை உன்னோட காலடியில் வந்து கொண்டு வந்து போடுறேன். இப்போ நீ அழகாம சமத்தா தூங்கு, காலையில் உனக்கிட்ட வரேன் பாரு.
அந்த பேய் பின்னாடி சவுண்டு ஏதோ கேட்குதுன்னு திரும்பி பார்த்துச்சு. அப்பதான் அவளோட முகத்தையும் பார்த்தாவன்.
அட கடவுளே, இந்த பொம்பளையும் பேயி, அந்த பிள்ளையும் பேயி, ரெண்டு பேரும் பேயி. இதுகள்கிட்ட வந்து நான் மாட்டிக்கிட்டேன். காலையிலுக்குள்ள ரத்தத்தை போடுறேன்னு சொன்னது என்னையே தானே. எப்படியாவது ஓடி போயிடலாம் இங்கிருந்து.
வேக வேகமாக அங்கேருந்து ஓடி போயிட்டான்.